மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
சித்தர்களை சிக்கென பிடித்து கொண்டால் சித்தர்கள் நிச்சயமாக நமக்குள் அருவமாக வந்திருந்து நமக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்து விட்டு சொல்வார்கள்.
இந்த உயிர் வந்து உடலை விட்டு பிரியும் போது irai patham அடைகிறதா, அல்லது இந்த உயிர் எங்கு போகிறது?
முதல்ல இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள உயிர் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப உங்களுக்கு மூட்டு வலி இருக்குதுன்னு சொன்னா உங்கள் கால்களிலேயே மூட்டுக்களிலேயே கவனத்தை ஒரு நாற்பது நிமிடம் வைத்திருந்தால் ஜிவ் என்ற அலைவரிசை, அந்த உயிர் ஆற்றல் இரண்டு மூட்டுக்களிலும் போய் நிற்கும். Concentration is nothing but our total soul of our body. இறந்த உடல்களை எங்க புதைப்பாங்க?
மண்ணுக்குள்ள.
மண்ணுக்குள்ள. சுடுகாடு. இது என்ன சுடுகாடா? எல்லாம் போட்டு அடுக்கிக்கிறோம். ஆன்மாக்களுக்கு அழிவில்லை, தேகம் அழிந்து போகும். தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை பார்த்து அதே குணமுடைய ஒருவர் கிடைக்கின்ற வரை பரவெளியிலே இருக்கும், மற்றவர்களை துன்புறுத்தாது. புத்தர் தன்னுடைய கொள்கைகளை பரப்ப நினைத்தாரோ, முடியவில்லை, போதிசத்துவருக்குள் புகுந்தார். பிறகு அவராலும் முடியவில்லை, போதி தர்மருக்குள் புகுந்தார். அவராலும் முடியவில்லை, அசோக சக்கரவர்த்திக்குள் புகுந்துதான் உலகம் எங்கும் பரப்பினார். அதுபோல சித்த மார்க்கத்தை பரப்ப வந்த நான் மறைந்து விட்டேன் என்றால் என்னை ஒத்த குணமுடைய ஒருவருக்குள் நான் புகுவேன், இது சத்தியம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நம்ம நமக்கான உயிர் அப்படிங்கிற ஒரு பொருளை பத்தி நம்ம நிறைய தேடுறோம். கர்மா அப்படிங்கிறது எப்படி உயிரோட சம்மந்தப்பட்டிருக்கோ அதே போல உயிர் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரிந்த ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கு. இந்த உயிர் அப்படிங்கிறது உடலை விட்டு பிரி பிரிகிறது அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? உடலை விட்டு பிரிகிற போது பலரும் வந்து irai patham அடைஞ்சிட்டாங்க, இவர் irai patham அடைந்தார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த உயிர் வந்து உடலை விட்டு பிரியும் போது irai patham அடைகிறதா, அல்லது இந்த உயிர் எங்கு போகிறது?
நல்ல கேள்வி. முதல்ல இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள உயிர் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இல்ல, நிச்சயமா சொல்ல முடியாது. எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய உடம்பின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஒன்று திரட்டி ஒரு இடத்தில் நிறுத்தினால் அந்த இடத்திலே உயிர் வந்து ஒன்று கூடும். ஒரு தியானம் செய்வது புருவ மத்திய கவனியுங்கள் என்று சொல்றாங்களே, எதற்காக? இந்த தேகத்திலே மறைந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனானது ஒன்று திரண்டு அங்கு வந்து நிற்கும். அதான் உயிர் திரள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு மூட்டு வலி இருக்குதுன்னு சொன்னா உங்கள் கால்களிலேயே மூட்டுக்களிலேயே கவனத்தை ஒரு நாற்பது நிமிடம் வைத்திருந்தால் ஜிவ் என்ற அலைவரிசை, அந்த உயிர் ஆற்றல் இரண்டு மூட்டுக்களிலும் போய் நிற்கும். Concentration is nothing but our total soul of our body. அந்த கவனம் என்பது தான் ஒட்டுமொத்த கவனம். நம்ம உடம்புல கவனம் கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு சொல்றோம் இல்லைங்களா? கவனம் கவனம் கவனம், ஒட்டுமொத்த குவிதலின் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு மையப்புள்ளி தான் உயிர். அது ஊசி நுனி அளவில் கொஞ்சம்தான் இருக்குமா யானைக்கே. ஊசி நுனி எவ்வளோ இருக்கும், யானை எவ்வளோ பெருசு. சாதாரண கண்ணுக்கு தெரியாத உயிரிலிருந்து மிக பிரம்மாண்டமான உயிரினங்கள் அனைத்துக்கும் உயிர் அலைவரிசை ஒன்றுதான், ஊசி நுனி தான் இருக்குமா. இப்போ நீங்கள் இந்த மூளை முழங்காலில் வந்து ஜூன்னு வந்து நிற்கிறது அந்த பாயிண்ட் ஊசி நுனி தான் இருக்கும். அதான் ஜீவன். இந்த உடல் பலகீனமாகி நோய்வாய்ப்பட்டு, நோய்வாய்ப்படுறதுக்கு பல காரணம் உண்டு. உணவு பழக்க வழக்கம் போயிடுச்சு, ஃபாஸ்ட் ஃபுட், எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட்றோம். அதில் நான்வெஜ், நான்வெஜ்ஜுங்கிறது சொல்லவே முடியாது. இறந்த உடலை என்னவென்று சொல்வார்கள்?
பிணம்,
பிணம். அந்த பிணம் நல்ல வாசனையை தருமா, துர்நாற்றம் அடிக்குமா? ஒரு எலி செத்து போச்சு, ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் இருக்கும்.
துர்நாற்றம் தான்.
ஆனால் மனுஷன் செத்து போயிட்டா அன்னைக்கு சாயந்தரமே நாற்றம் அடிக்கும். எலி செத்து போயிடுச்சுன்னா ரெண்டு நாள் ஆகும், மூன்றாவது நாள் துர்நாற்றம். ஆனால் மனிதன் இறந்து விட்டான் என்றால் அந்த நாள் இரவே துர்நாற்றம் அடிக்கும். இந்த உடலை விட இறந்த உடலுக்குள்ள உயிருக்கு வேலை இல்லை. ஆனா நாம் என்ன பண்றோம்? இந்த உயிரை வளர்க்கிற பொருட்டு இறந்த உடல்களை, துர்நாற்றம் பிடித்த உடல்களை வெட்டி அறுத்து கூறு போட்டு அதுக்கு மேல மனுஷன் கண்டுபிடிச்சான் பாத்தீங்களா, இந்த நாற்றத்தை அடிக்க வேறொரு நாற்றம் தேவை. அதான் கண்டுபிடிச்சான். இதெல்லாம் போட்டா வாசம் போகும். பட்டை, கிராம்பு, சோம்பு, மஞ்சள் அரைச்சு பூசுறான். அடிச்சு துர்நாற்றம் போச்சு. அதுல போய் எண்ணெயில போட்டு பொரிச்சு அந்த கறியை தின்னு இந்த கறியை வளர்த்துட்டு இருக்கான் மனுஷன். அவனுடைய குணம் எப்படி இருக்கும்? மிருகத்தனமாத்தானே இருக்கும். எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட. ஒரு மனித ஒரு மனிதன் இன்னொரு இன்னொரு உயிரை அடித்து துடி துடிக்க வைத்து அந்த கறிகளை, அந்த துர்நாற்றத்தை போக்க இன்னொரு நாற்றத்தை கண்டுபிடிச்சு அதன் மேல பூசி அதை வேக வச்சு அந்த கறியை தின்னு இந்த கறியை வளர்க்குறான். இது எந்த விதத்துல நியாயம்? இறந்த உடல்களை எங்க புதைப்பாங்க?
மண்ணுக்குள்ள.
மண்ணுக்குள்ள சுடுகாடு. இது என்ன சுடுகாடா? எல்லாம் போட்டு அடுக்கிக்கிறோம். இறந்த உடல்களை மண்ணுக்குள்ள புதைச்சிடுறோம். இந்த உயிரானது இறந்தவுடன் வெளியில வந்துரும், பரவெளியில வந்து நிற்கும். துர்மரணம் அடைந்தவர்களாக இருந்தால், இளம் வயதிலேயே ஆசைகளை நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை பார்த்து அந்த ஆன்மாங்கு நிற்கும் பரவெளியில. சில ஆன்மாக்களுக்கு அந்த வழிபாடு, மந்திரம், பூஜைகளை பண்ணி அனுப்பி வைப்பர். எல்லா மதங்களிலும் சடங்குகள், சம்பிரதாயங்கள் உண்டு. மூன்றாம் நாள், ஏழாம் நாள், பதினாறாம் நாள், நாற்பத்தி எட்டாவது நாள். சில பேர் ஐயோ அவர் இறந்த நேரம் தப்பா இருக்குது, வீட்டை போட்டு தீபத்தை போடு என்று சொல்வார்கள். அறிவுக்கு ஒவ்வாவதாக இருந்தாலும் ஆன்மாக்களுக்கு அழிவில்லை, தேகம் அழிந்து போகும். தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை பார்த்து அதே குணமுடைய ஒருவர் கிடைக்கின்ற வரை பரவெளியிலே இருக்கும், மற்றவர்களை துன்புறுத்தாது. ஆன்மாக்கள் தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை சார்ந்து இறங்குமே தவிர அப்படியே அந்த வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்குது என்றெல்லாம் சொல்வார்கள். மனசுக்குள்ள பயம் இருந்தாதான் அது கருக்குன்னு உள்ள வரும். பயமற்ற மனிதனுக்கு எல்லாம் வெற்றி தான். பயமுடையவனுக்கு அசைந்தால் குற்றம், நகர்ந்தால் குற்றம், இருட்டினால் குற்றம், காற்றடித்தால் குற்றம், எங்க எது நடக்குன்னு அவன் பயந்துகிட்டே இருப்பான். ராஜ கம்பீரமானவனுக்கு எல்லாமே அதே வந்து நின்றால் தே போ அப்படின்னு போயிட்டு இருப்பான். அது போக நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் சொன்னா அப்படிப்பட்ட ஒரு வராது. அதான் பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் எல்லாமே மந்திரங்களுக்கு ஓடிரும். இருக்கா இல்லையா குழப்பம். இருக்குன்னு சொல்றவன் இல்லைன்னு சொல்றவன் ரெண்டு பேர் இருப்பான். நம்ம எதை சொன்னாலும் ஆமான்னு நாலு பேர், இல்லைன்னு நாலு பேர். இப்போ உதாரணத்துக்கு நான் சாப்பாடு, நான் வந்து சிறு வயதிலிருந்து பட்டினி கிடந்து இளமையிலே வறுமையை கண்டதால் உணவை போடுகிறேன். நான் ஒரு வீடு வாங்கிட்டேன், பக்கத்து இருக்கிறவன் எதுவும் சொல்ல மாட்டான், அவன் வாழ்க்கையிலே வீடு கட்டி விட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டான். ஒரு கார் வாங்கிட்டேன், அவனுக்கு தேவையான காரை இவன் பெற்றுக்கொண்டான், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தருக்கு நல்லது செய்ய போகும்போது அவன் சொல்லுவான், டேய் இவனுக்கு ஏதோ வருது, இல்லாட்டி போனா இவன் செய்ய மாட்டான். நல்லதை செய்யவே முடியாதுங்க. நல்லதை செஞ்சோம்னா இவனுக்கு வேற ஏதோ வருது, இல்லாட்டி இவன் எதுக்கு இது பண்றான், இவனுக்கு வேற ஏதோ இடத்துல பெருசா வருது, இல்லாட்டி இவன் இதை பண்ண மாட்டான். காரு வாங்கினா சொல்ல மாட்டான், வீடு வாங்கினா சொல்ல மாட்டான், நிலம் வாங்கினா சொல்ல மாட்டான். நாலு பேர்த்துக்கு சமுதாயத்துக்கு நல்லதுன்னு செய்ய போனா மட்டும் நானூறு கேள்விகள் துளைத்தெடுக்கும். இப்ப நானே ஒருத்தர் நாலு நான் அறுநூறு பேர்த்துக்கு உணவு போடுறேன்னா அவனுக்கு எங்கேயோ இருந்து வருகிறது. நான் அந்த உணவை கொடுப்பதற்கு என்ன பாடுபடுகிறேன் என்று எனக்கு தான் தெரியும். வெளியில் பேசும் மக்கள் ஏசத்தான் செய்வார்கள், அதையெல்லாம் கேட்டுக்கவே கூடாது. ஆக இந்த ஆன்மாவை கடை தேற்றுவதற்கு நாம பல வழிகளை சொன்னோம். இந்த உடலிலிருந்து பிரிந்து போகிற போது ஆன்மா பரவெளியிலே நிற்கும், தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை பார்த்து கொண்டே இருக்கும். இப்ப என்னுடைய ஆன்மா இருக்குதுன்னு சொன்னா, நான் மரணமடைந்து விட்டேன் என்றால் என்னை ஒத்த குணமுடைய ஒருவனை பார்ப்பேன். எப்படி புத்தர் தன்னுடைய கொள்கைகளை பரப்ப நினைத்தாரோ முடியவில்லை, போதிசத்துவருக்குள் புகுந்தார். பிறகு அவராலும் முடியவில்லை, போதி தர்மருக்குள் புகுந்தார். அவராலும் முடியவில்லை, அசோக சக்கரவர்த்திக்குள் புகுந்துதான் உலகம் எங்கும் பரப்பினார். அதுபோல சித்த மார்க்கத்தை பரப்ப வந்த நான் மறைந்து விட்டேன் என்றால் என்னை ஒத்த குணமுடைய ஒருவருக்குள் நான் புகுவேன், இது சத்தியம். பிறகு மீண்டும் வருவேன், அவருக்குள் புகுந்து சித்த மார்க்கத்தை பரப்புவேன். அவராலும் முடியவில்லை என்றால் அவரோடு இன்னொருவருக்குள் இணைந்து நான் வருவேன். அவராலும் பரப்ப முடியவில்லை என்றால் பரப்புவதற்கு என்னென்ன முயற்சிகளோ அத்தனையும் எடுத்து இந்த சித்த மார்க்கம் உலகத்திலே மிகப்பெரிய மார்க்கமாக மாறுகின்ற வரை என்னுடைய ஆன்மா பரவெளிக்கு பரவெளியில் இருக்குமே தவிர போகாது. இதுபோல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். ஆன்மாக்கள் வேறு, அனுபவங்கள் வேறு. அந்த ஆன்மாக்கள் தனித்தனியே நின்று தன்னை ஒத்த குணமுடையவரை சார்ந்து தன்னுடைய ஆசைகளை, ஆசைகளை என்றால் என்னை போன்ற அந்த திட்டமுடைய அந்த கொள்கைகளை பரப்புவதற்கு முயற்சி பண்ணும். மற்றவருடைய ஆன்மா பரவெளியிலே இந்த பிறப்பு முடிந்து முடிந்து விட்டது என்றால் பரவெளியிலே சப்தரிசி மண்டலத்திலே துருவ நட்சத்திரமாக ஜொலித்து அங்கிருந்து பூமியில் வாழ்பவரை வாழ்த்தும். அவ்வளவுதான். ஆன்மாக்களுக்கு அழிவில்லை. ஆன்மாக்கள் தன்னை ஒத்த குணமுடைய ஒருவரை பார்த்து நிற்கும். பிறப்பு இல்லை என்றால் பரவெளிக்கு சென்றுவிடும். அதுல நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒருவர் சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவிக்கின்றோம். ஏங்க, சிவலோக பதவி என்ன வருத்தத்துக்குரிய பதவியா? எப்பேற்பட்ட பதவி? விளம்பரம் போடுறாங்க,
அமரரானார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அமரர் ஆனார்னா சொல்லலாம், இவர் சிவலோக பதவி அடைந்து விட்டார். சிவலோக பதவி என்பது எப்பேற்பட்ட பதவி? சாதாரணமா இன்னொரு வார்த்தை போட்டு வருத்தம். அப்ப சிவனை போய் பிடிக்கிறது வருத்தமா? உனக்கு என்னப்பா வருத்தம்? வைகுண்ட பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்துடன், ஏப்பா வருத்தப்படுற? அவர் வைகுண்டம் தானே போயிருக்காரு, போயிட்டு போட்டோம். நீ ஏன் வருத்தத்தை? உன்னை கொஞ்சம் இன்னும் அல்லல் பட்டு லோல் பட்டு சிரமப்பட்டு போகணும்னு ஆசையா? இவன் எழுதுறான். தவறான வாசகம். மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி அல்லவா சொல்லணும். சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்பது எப்பேற்பட்ட ஒரு பெருமைக்குரிய சொல். எல்லா பேப்பரில் பாருங்க, வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன், வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தவறான இது பிரிண்டிங் தப்பா இல்லை யாரு தப்புன்னு தெரியல. இதை சமுதாயம் கொஞ்சம் மாற்றமும். சிவலோக பதவி அடைந்தார் அப்படிதான் போடணும், அவ்வளவுதான். வருத்தமே தெரிவிக்க கூடாது. இரங்கலை வருத்தமாக பதிவு செய்யலாம்.
நன்றிங்க. அந்த ஒரு மிக நீண்ட நேர்காணல், ஆஹ் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பல விஷயங்களுக்கான தெளிவு பலருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்காணலாக இந்த நேர்காணல் அமைந்தது. எனக்கும் சில தெளிவுகளை கொடுத்திருக்கு. உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வாழ்க, வளர்க, உயர்க, பரிபூரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.